இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருத்தணி முருகப்பெருமானோட தனி சிறப்புகளை பற்றி. முருகப்பெருமானோட ஆறு படை வீடுகள்ல ஐந்தாவது படை வீடா இருக்கிறது தான் இந்த திருத்தணிகை. முருகப்பெருமான் தேவர்களோட துயரம் நீங்கிற பொருட்டு சூரபத்மனோட செய்த போரும் வள்ளியம்மையை மணந்து கொள்ள வேடர்களோட விளையாட்டா நிகழ்த்தின சின்ன கோபமும் தணிஞ்சு அமர்ந்த தலம் அப்படின்றதுனால திருத்தணிகை அப்படின்னு பெயர் பெற்றது. இந்த கோவில்ல வழங்கப்படக்கூடிய விபூதி, சந்தனம், இந்த பிரசாதங்கள் எல்லாம் தீராத வியாதிகள் தீர்க்கக்கூடிய அருமருந்தா இருக்கு அப்படின்றது பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையா இருந்துட்டு வருது. திருத்தணிகையில பக்தர்கள் எடுக்கக்கூடிய காவடி வித்தியாசமா இருக்கும். நீண்ட குச்சியோட ஒரு முனையில பூக்களும் இன்னொரு முனையில அர்ச்சனை பொருட்களும் கட்டி காவடி எடுக்கிறது திருத்தணியில மட்டுமே இருக்கக்கூடிய வழக்கம். தமிழ் புத்தாண்டு தினத்துல திருத்தணி மலைக்கு கீழ்ப்பகுதியில இருக்கக்கூடிய ஆறுமுக சுவாமி கோவில்ல இருந்து முருகனுக்கு அரோகரா அப்படின்ற சரண கோஷத்தோட பக்தர்களால சுமந்து செல்லப்படக்கூடிய ஆயிரத்தி எட்டு பால் குடங்கள் மலை மேல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுறது கண்கொள்ளா காட்சியா இருக்கும். மகா சிவராத்திரி அன்னைக்கு தணிகை முருகனுக்கு ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகமும் நடைபெறுது. இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் மூலவர் உட்பட எல்லா சன்னதிகளையும் தரிசிச்சதுக்கு அப்புறமா நிறைவா இங்க இருக்கக்கூடிய ஆபத் சகாய விநாயகரை வணங்கணும் அப்படின்றது ஐதீகம். திருமால் ஆலயங்கள் மாதிரியே முருகப்பெருமானோட திருப்பாத சின்னத்தை, அதாவது சடாரிய பக்தர்களோட தலையில வச்சு ஆசி வழங்குறது இந்த திருத்தணி கோவிலோட தனி சிறப்பு. முருகப்பெருமான் கோபம் தணிஞ்சு அருளக்கூடிய தலம் அப்படின்றதுனால திருத்தணிகையில சூரசம்ஹார விழா நடைபெறது கிடையாது. வள்ளலார் கண்ணாடியில முருகப்பெருமானோட தரிசனத்தை கண்டு அருள் பெற்றவர். அந்த முருகப்பெருமான் திருத்தணிகை முருகப்பெருமான் தான். திருவருட்பா நூல்ல சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் அப்படின்ற பாடல்ல முருகனோட திருவருள் தரிசனம் பெற்ற அற்புதத்தை பற்றி வள்ளலார் சொல்லி இருக்கிறாரு. இன்னும் முருகப்பெருமானோட அறுபடை வீடுகளை பற்றி டீட்டெயிலான வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா சேனலோட பிளேலிஸ்ட்ல அறுபடை வீடுகள் அப்படின்ற தலைப்புல பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நேரம் இருந்தால் அதையும் பாருங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.